எல்லோருக்கும் வணக்கம். தர்மம் செய்யும் போது எப்படி செய்ய வேண்டும், அதை இந்த கதை மூலம் அறியலாம். தர்ம குணம் படைத்த ஒரு மன்னர் ஒரு நாட்டை ஆண்டு வந்தான். அவனின் பெயர் போஜன். யார் எது வந்து கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவான். அவனுடைய நாட்டில் ஒரு விவசாயி இருந்தான். அந்த விவசாயி மகளின் திருமணத்திற்காக மன்னரிடம் பணம் பெற மன்னரின் அரசவைக்கு சென்றான். வழியில் பசித்தால் உதவும் என்று எண்ணி சில ரொட்டிகளை பொட்டலம் கட்டி எடுத்துக்கொண்டான். வழி நெடுக திருமணத்திற்கு வேண்டிய அளவு பணம் தர மன்னர் சம்மதிக்க வேண்டுமே என்று கடவுளை வேண்டிக் கொண்டே போனான். நடு வழியில் பசி எடுத்தது. ஒரு குளக்கரையில் உட்கார்ந்து விட்டான். எடுத்து வந்த ரொட்டியை சாப்பிட ஆரம்பிக்கப் போனான். மனதிற்குள் இந்த உணவை கொடுத்த கடவுளுக்கு நன்றியும் சொன்னான். அப்போது ஒரு நாய் அவன் எதிரில் எலும்பும் தோலுமாக வந்து நின்றது. விவசாயி இரக்கப்பட்டான். ஒரு ரொட்டியை அந்த நாயிடம் வீசினான். அந்த நாய் அந்த ரொட்டியை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் ஆவலுடன் அந்த விவசாயியை பார்த்தது. இரக்கப்பட்டான் விவசாயி. அத்தனை ரொட்டிகளையும் கொடுத்து விட்டான். ஒரு நாள் சாப்பிடாவிட்டால் என்ன, உயிரா போய்விடும் என்று நினைத்தான். பசியை பொறுத்து கொண்டு மன்னரின் அரசவையை அடைந்தான். அங்கிருந்த தர்ம சத்திரத்தில் மனதார சாப்பிட்டான். பிறகு மன்னரை சந்தித்து தான் வந்த விஷயத்தை கூறினான். மன்னர் போஜன் விவசாயியிடம், என்னிடம் தர்மம் கேட்டு வந்துள்ளீர்களே, நீங்கள் ஏதாவது தர்மம் செய்திருந்தால் சொல்லுங்கள். அதை நிறுத்தும் தராசு என்னிடம் இருக்கிறது. அது எந்த அளவு எடை காட்டுகிறதோ அந்த அளவிற்கு தங்கம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார் மன்னர். அதற்கு விவசாயி சொன்னான், தர்மம் செய்யும் அளவிற்கு என்னிடம் பணம் இருந்தால் நான் ஏன் இங்கு வரப்போகிறேன்? வழியில் பசித்திருந்த நாய்க்கு உணவளித்தேன். அதற்கு ஈடாக உங்கள் சத்திரத்தில் நான் சாப்பிட்டு விட்டேன். நான் ஏதும் பெரிதாக தர்மம் செய்ததில்லை என்று அடக்கமாக கூறினான் விவசாயி. அதற்கு மன்னர், உங்கள் பசியை பொறுத்து கொண்டு நாய்க்கு உணவிட்டதும் புண்ணியமே என்று சொல்லி தராசை கையில் எடுத்தார். ஒரு தட்டில் விவசாயி செய்த தர்மத்தையும் மறு தட்டில் தங்கத்தையும் வைத்து நிறுத்தினார் மன்னர். கஜானாவில் இருந்த தங்கம் முழுவதும் வைத்தும் கூட தராசு தட்டு சமமாகவே இல்லை. வியந்து போனார் மன்னர். அப்போது கேட்டார், உங்களை பார்த்தால் சாதாரணமானவராக தெரியவில்லை.
என்னை சோதிக்க வந்திருக்கும் தாங்கள் யார் என்று கேட்டார். அதற்கு அந்த விவசாயி, மன்னா, நான் ஒரு விவசாயிதான். என்னை பற்றி சொல்லும் அளவுக்கு வேறு எதுவும் இல்லை என்று பணிவுடன் கூறினான். அந்த சமயம் பார்த்து தர்ம தேவதை அங்கு தோன்றினாள். அப்போது தர்ம தேவதை மன்னரிடம் சொன்னாள், மன்னா, தராசில் நிறுத்து பார்ப்பது அல்ல தர்மம். கொடுத்தவரின் மனமே தர்மத்தின் அளவுகோல். இவருடைய மனம் மிகப்பெரியது. பகட்டுக்காக தர்மம் செய்யாமல் ஆத்மார்த்தமாக வேண்டிய உயிருக்கு தன்னிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்துவிட்டார். அதுவும் உணவையே கொடுத்துவிட்டார். அதனால் நீங்கள் எவ்வளவு பொன் வைத்தாலும் தராசு முள் அப்படியேதான் இருக்கும். ஆகவே அவர் என்ன கேட்டு வந்தாரோ அதை கேட்டு கொடுத்தால் போதுமானது என்று கூறினாள் தர்மதேவதை. அதை ஏற்றுக்கொண்ட மன்னர் விவசாயிக்கு வேண்டிய அளவு தங்கம் கொடுத்து வழி அனுப்பினார். விவசாயி மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஆத்மார்த்த மனதுடன் நாம் தர்மம் செய்ய வேண்டும். அதனுடைய பலன் தானாக வந்து சேரும். அதுவே உலகின் மிக சிறந்த தர்மமாகும். அதனால் நாமும் முடிந்தவரை முழு மனதுடன் தர்மம் செய்து பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். மேலும் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.